வணக்கம். நம்ம சேனல்ல இன்னைக்கு ஒரு 2.5 ஏக்கர் பார்க்க போறோம். அதுவும் தார் ரோட் ஃபேசிங்ல ஃபுல்லாவே நம்மளுக்கு வேலி போட்டு சேல்ஸுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்த பத்தி நம்ம இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல ரியல் எஸ்டேட் அப்டேட் தான் வரும். ஸோ அதனால கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்களும் உங்க இடத்த வாங்கணும்னாலும் சரி, இல்லை விற்கணும்னாலும் சரி, ஸ்க்ரீன்ல நம்பர் கொடுத்துருக்கோம். ஸோ கால் பண்ணுங்க, Contact பண்ணுங்க. நல்லபடியாகவே சேல்ஸ் பண்ணி தரோம். அது மட்டும் இல்லாமல் நல்லபடியாகவே பை பண்ணி தரோம். ஸோ நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டன் ஆனில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த இடத்த பற்றி நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். ஸோ வாங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம இப்போ பார்க்குற இந்த இடம் நம்மளுக்கு தென்காசி மாவட்டத்தில் சுரண்டைக்கு பக்கத்தில் இருக்கிற VK புதூர்ல இருந்து நம்மளுக்கு ஒரு 1.5 கிலோமீட்டர்லேயே நம்மளுக்கு இந்த இடம் வந்துடும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா தார் ரோட் ஃபேஸிங்கில் இருக்குது. அதுவும் ரெண்டு சைடு இருக்குது, லெஃப்ட் அண்ட் ரைட் ரெண்டு சைடு இருக்குது. இந்த ரெண்டு சைடும் சேர்த்து தான் நம்ம 2.5 ஏக்கர் சொல்கிறோம். இந்த 2.5 ஏக்கருமே ஃபுல்லாகவே நம்மளுக்கு வேலி போட்டு கொடுத்துருக்காங்க. ரோட்டுக்கு மேல் சைடும் ரோட்டுக்கு கீழ் சைடுமே ஃபுல்லாகவே வேலி இருக்குது. ரோட்டுக்கு மேல் சைடு இருக்கிற இடத்துல நம்மளுக்கு ஒரு போரும் இருக்குது. ஸோ அதனால் இந்த இடத்த நீங்கள் என்ன பர்பஸ்க்கு வாங்கணுன்னாலும் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துக்கு நம்ம VK புதூர்லேருந்து நம்ம சொன்ன மாதிரியே 1.5 கிலோமீட்டர் வந்தால் இந்த இடத்துக்கு நீங்கள் ரீச் ஆயிடலாம். இந்த போர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரோட்டுக்கு ரைட் சைடு, அதாவது மொதல் இடம் பார்த்தீங்கன்னா ரோட்டுக்கு மேல் சைடு, அப்புறம் ரோட்டுக்கு கீழ் சைடு இருக்குது. ஸோ மேல் சைடு இடத்துல நம்மளுக்கு ஒரு போரும் வந்துடும். இந்த இடத்துக்குள்ள எங்கேயுமே நம்மளுக்கு லைன் கிராஸ் ஆகாது, EB line. So அதனால் நேரில் விசிட் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கே புரிய வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் போட்டிருக்கிற இந்த இடத்த நீங்கள் நேரில் விசிட் பண்ணணும்னா ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கோம். ஸோ கால் பண்ணுங்கள், Contact பண்ணுங்கள், நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம பார்த்த இந்த இடத்தோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 24 லட்ச ரூபா ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. இந்த 24 லட்ச ரூபாவும் ஃபிக்ஸ்டு இல்லை, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான். ஸோ ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கோம், கால் பண்ணுங்கள், Contact பண்ணுங்கள், நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களாலையும் இடம் வாங்க முடியும், வீடு வாங்க முடியும். ஸோ அதே மாதிரி நீங்கள் விற்கணும்னாலும் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கோம், Contact பண்ணலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டன் ஆனில் வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். So thank you, thank you all, bye.